நீங்க மட்டும் எங்களை தோக்கடிச்சிங்க, நாங்க உங்க மேல அணுகுண்டை போட்டுருவோம். இப்படி தாங்க பாகிஸ்தான் புதுசா ஒரு காமெடியை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அந்த காமெடியை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் வந்து அமெரிக்காவுக்கு பயணம் வந்து போயிருக்காருங்க. இந்த பயணத்தை பாகிஸ்தான் பெருசா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா பாகிஸ்தான் உறவு எப்படி இருக்கு தெரியுமா? கடந்த ரெண்டு மாசத்துல ரெண்டாவது முறையா அசீம் முனீர் அமெரிக்காவுக்கு போறாரு அப்படின்னா இது என்ன சாதாரண விஷயமா? இது பெரிய விஷயம். இதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க அமெரிக்கா பாகிஸ்தான் உறவு எப்படி இருக்குன்னு சொல்லின்னு இது மாதிரி அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தா அசீம் முனீர் அங்க போய் சும்மா இருப்பாரா? அசீம் முனீர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நாங்க மட்டும் இந்தியா கூட சண்டை போட்டு ஒரு வேளை தோத்து டவுன் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்க டவுன் ஆனப்ப கூட நாங்க சும்மா இருக்க மாட்டோம். நாங்க வந்து அணு ஆயுத நாடு, அதனால நாங்க அணு ஆயுதத்தை வந்து யூஸ் பண்ணுவோம். அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணா உலகத்துல என்ன ஆகும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நாங்க டவுன் ஆகிறது மட்டும் இல்லாம பாதி உலகத்தையே டவுன் ஆக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டுட்டு தான் இங்க உள்ள ஒரு சில பேர் எல்லாம் கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அட வெக்கம் கெட்டவங்களா, நீங்களே உங்களோட தோல்வியை இப்படி ஒத்துக்கிட்டீங்களேப்பா. இப்ப நீங்க இப்படி சொன்னது மூலமா என்ன வந்து சொல்ல வரீங்க? நாங்க வந்து இந்தியா கூட சண்டை போட்டா எப்பயுமே நாங்க ஜெயிக்கவே மாட்டோம், தோத்து தான் போவோம். அப்படி தோத்து போனா கூட நாங்க சும்மா இருக்க மாட்டோம், இந்தியா மேல நாங்க அணு ஆயுதத்தை வந்து யூஸ் பண்ணுவோம்னு சொல்றீங்க. இதுல இருந்தே தெரியுது உங்களோட தோல்வியை நீங்களே ஒத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி. ஏன்னா தோல்வி அடைஞ்சப்ப கூட நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதிரிக்கு ஒரு கண்ணு போகணும், நமக்கு ரெண்டு கண்ணு போனா கூட பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செயல்படுவேன்னு சொல்றீங்க. அணு ஆயுதத்தை வச்சு யாராவது இப்படி மிரட்டுவாங்களா? எந்த ஒரு வீர நாடாவது இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுமா? இதுல இருந்தே தெரியுது உங்களுக்கு உங்களோட இராணுவம் மேல துளி கூட நம்பிக்கை இல்லை. நீங்க என்ன வந்து சொல்லணும், இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு எங்களோட இராணுவம் தயாரா இருக்கு, எது வந்தாலும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அப்படிதானே நீங்க வந்து ஒரு வீர நாடா இருந்தா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். இதே நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க தோத்தா கூட சும்மா இருக்க மாட்டோம், அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணுவோம்னு சொல்றீங்களே, இதுல இருந்தே உங்களோட வீரத்தன லட்சணம் என்னன்னு தெரியுதுன்னு இது மாதிரி இந்திய நெட்டிசன்ஸ் எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ராணுவ தளபதி இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காருங்க. என்னன்னா, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை கேன்சல் பண்ணது அவங்களுக்கு பயங்கர வெறுப்பா இருக்குமா இல்லையா? அதனால என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இண்டஸ் வாட்டர் ரிவர் ஒன்றும் இந்தியாவோட குடும்ப சொத்துலாம் கிடையாது, அவங்க அங்கே டேம் கட்டட்டும், அதையும் நாங்கள் பார்க்க தான் வந்து போகிறோம். டேம் கட்டினா நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டோம். நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், எங்களோட பத்து மிசைல்ஸை யூஸ் பண்ணி அவங்க கட்டின டேமை வந்து நாங்கள் வந்து தகர்ப்போம். எங்ககிட்ட ஒன்றும் மிசைல்ஸ் பஞ்சம்லாம் இல்லை, நிறைய மிசைல்ஸ் வச்சுருக்கோம், அதனால இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்போம்னு சொல்லி இந்த மாதிரி காமெடி பண்ணியிருக்காருங்க. இதை வந்து கேட்கும்போது எப்படி சிரிப்பு சிரிப்பாக வருது. ஏன்னா இவங்களோட மிசைல்ஸ் லட்சணம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே வந்து பார்த்தோம். என்னென்னமோ மிசைல்ஸ் லான்ச் பண்ணாங்க, ஆனால் ஒன்றும் கூட வந்து இந்தியா கிட்ட எந்த வேலையும் செய்யலை, எல்லாத்தையுமே நம்ம வந்து தவிடு பொடி ஆக்கிட்டோம். அதே மாதிரி இவங்க பத்து மிசைல்ஸ் அனுப்பும்போது நம்ம கிட்ட இருக்கிற S four hundred defence system என்ன பூ பறிச்சுட்டு இருக்குமா இல்லை புளியங்காய் பறிச்சுட்டு இருக்குமா? இவங்க மிசைல்ஸ் அனுப்புனா அதை தாக்குறதுக்கு தான் நம்ம எல்லாமே கரெக்டாக வந்து வச்சுருக்கோமே. அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்தில் தான் இப்படிலாம் பேசுகிறாங்களோ தெரிலங்க. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்ன விரக்தி அப்படின்னா, india pakistan பிரச்சனையில் இந்தியா தான் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்படி இருக்கும்போது கூட இல்லைப்பா இந்த india pakistan பிரச்சனையில் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம், இந்தியா தான் நிறைய இழப்புகளை சந்திச்சாங்க அப்படின்றத உணர்த்தும் விதமாக பல விஷயங்களை வந்து பாகிஸ்தான் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க ஒவ்வொரு தடவை ப்ரொஜெக்ட் பண்ணும்போதும் அது வந்து காமெடியாக தாங்க போய் முடிஞ்சிருது. அதே மாதிரி தான் இந்த தடவையும் ஒரு பெருத்த காமெடியாக தான் போய் முடிஞ்சிருக்கு. இவங்க என்னமோ ரெண்டு தடவை அமெரிக்காவுக்கு பயணம் போனவுடனே அமெரிக்கா அப்படியே பாகிஸ்தானுக்கு ஒட்டு மொத்தமாக சப்போர்ட் பண்ணிடும், அதை வச்சு இந்தியாவை எதிர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய தைரியத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணாலும் சரி, நம்ம வந்து பாகிஸ்தானை ஒரு பொருட்டாக மதிக்கிறதே இல்லை. நீங்கள் என்ன பண்ணாலுமே அதுக்கு நாங்கள் திருப்பி பதிலடி கொடுக்க ரெடியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம இந்தியாவோட ஸ்டாண்ட் வந்து இருக்குது. இதை வந்து பாகிஸ்தான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, இல்லைன்னா ஆப்ரேஷன் சிந்தூரில் அடி வாங்கின மாதிரி தொடர்ந்து அடி வாங்கிட்டு தான் வந்திருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.